அது வரைக்கும் மனசை போட்டு குழப்பிக்காத. உன் ஆரோக்கியமும் பொருளாதாரமும் குடும்பத்தில் அமைதியையும் அனைத்தையுமே நான் அருளுவேன். நீ வச்ச விரதங்களும் எல்லாமே உனக்கு கைமேல் பலன் கொடுப்பதற்கான நேரம் வந்துடுச்சு. உன் வீட்டில் நானே வந்து குடியேற போகிறேன். நிச்சயமாக உனக்கு நல்லதை நடத்தி தருவேன்னு நம்பிக்கையோட om muruga ஓம் முருகான்னு சொல்லிக்கிட்டே இரு. இந்த பழனி murugan உன் பல நாள் சோகத்துக்கு முடிவு கட்ட போறேன். கூடிய சீக்கிரமே உன் வாழ்வில் ஒரு மாற்றம் உண்டாகும். நீ நினைச்ச காரியங்களையும் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே. மனிதர்களுடைய மனம் தடுமாறும் போதெல்லாம் அதை தெளிவுபடுத்துறதுக்காக நான் பல ரூபங்களில் வந்து உதவி செய்ய தான் செய்வேன். இப்போதைக்கு உனக்கு யாருமே இல்லை, எல்லாமே கஷ்டமாக இருக்குது, நடந்த எல்லாமே கவலைகளை மட்டுமே கொடுக்குதுன்னு வாழ்க்கையை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க உனக்கு எது சரி எது தவறுன்னு புரிய வைக்க தான் வந்திருக்கேன். எது உன் வாழ்க்கைக்கு பொருந்தி வருமோ அதைத்தான் உன் கைகளில் கொடுக்க போகிறேன். நடக்கிறது எல்லாமே உன் நன்மைக்காக தான் நான் செய்கிறேன் நீ புரிஞ்சுக்கிட்டீனா உன் பாதையில் எந்த இடையூறும் இல்லாமல் உன்னால் நிம்மதியாக வாழ முடியும். நீ நட வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டு சரியாக செய்ய வேண்டிய விஷயங்களை மட்டும் செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இருந்தீனா சீக்கிரமே முன்னேற்றத்தை பெற்றிடுவாய் என் செல்வமே. நீ தேடியதை விட நான் உனக்கு கொடுக்க போகிற வாழ்க்கை நிம்மதியானதாக நிரந்தரமானதாக இருக்கும். நீ பயப்படவே வேணாம். யார் உன்னை குறைத்து பேசினாலும் அடக்கமாக இருந்தீனா அது நிச்சயமாக எல்லாரும் உன்னை புகழ்ந்து பேசும்படி சீக்கிரமே மாறும். கொஞ்சம் கவனமா இரு. யார் உன்னை குறை சொன்னாங்களோ அவர்களே உன்னை பற்றி நிறைவாய் பேசும்படி நான் செஞ்சு காட்டுறேன். அனுதினமும் என்னை நினைக்கக்கூடிய உன் உள்ளத்தில் நான் இருக்கும்போது நீ எதற்காக கவலை கொள்கிறாய்? மனசுக்குள்ள ஓம் சரவணபவன் என்னுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தீனா சீக்கிரமே உன் துன்பங்கள் பறந்து போகும். பல நன்மைகள் உன்னை தேடி வரும். பக்தியோடு என்னை நினைக்கிற உன் வாழ்க்கையில நிச்சயமாக எல்லா துன்பங்களையும் போக்கி உனக்கான சந்தோஷத்தை தருவேன். எப்போவுமே யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காம, வெற்றி தோல்வி எது வந்தாலும் கவலைப்படாம, மனசு சஞ்சலப்படாம நடப்பதெல்லாம் நன்மைக்கேன்னு மகிழ்ச்சியோட ஏத்துக்க பழகு. வாழ்க்கையை வாழ்வதற்காக தானே மனித பிறவி எடுத்தாய். அப்புறம் ஏன் மனசுக்குள்ள கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க? எல்லாமே சீக்கிரம் சரியாகும். சொந்த கால்லையே நீ வாழ்ந்தாலும் கூட, கோடி கோடியா நீ சம்பாதிச்சாலும் கூட, அடுத்த மனிதர்களுக்கு எப்போதுமே மதிப்பும் மரியாதையும் கொடுத்து பணிவாக இருக்க பழகு. சொந்த காலில் நீ வாழலாம், ஆனால் சொந்த கால்லையே யாரும் சுடுகாட்டுக்கு போயிட முடியாது தானே.
மனிதர்கள் அடுத்தவர்களுடைய அவசியமா உதவி இருக்கணும். எல்லா மனிதர்களையும் நட்பாக உறவாக வச்சுக்க முடியலேனாலும் உனக்குன்னு சொந்தமாக நாலு பேரை நல்ல மனிதர்களை உன் அருகில் வச்சுக்கோ. கூடிய விரைவில் உன் கெட்ட காலம் முடிந்து கஷ்டகாலம் முடிந்து உனக்கான நல்ல காலம் நெருங்கி வரப்போகுது. நம்பிக்கை மட்டும் இழந்துடாம தைரியமாக இரு. அளவில்லாத மகிழ்ச்சியும் இன்பமும் ஆறு போல பெருகி உன் வாழ்க்கை களை கட்டப்போகுது. நீ எதற்குமே வருந்தாதே என் செல்வமே. எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லதாக நடத்தி கொடுக்க நான் இருக்கேன். கஷ்டம் வரும்போது கடவுள் கல்லுன்னு சொல்றவங்களுக்கு கல்லு கண்ணுக்கு தெரியாது. இந்த கடவுள்தான் துணையாக இருப்பேன் என்பது தெரியும். அதுவே இன்பமா எல்லா விஷயங்களும் நல்லா நடந்துருச்சு, காசு பணம் வசதி வந்துருச்சுன்னா கடவுளே இல்லை எல்லாம் கல்லுன்னு சொல்லக்கூடிய மனிதர்கள் இருக்காங்க. கஷ்டம் வரும்போது கடவுளாக தெரியக்கூடிய கல்லு காசு பணம் வந்தவனே மட்டும் கடவுளாக தெரியாம கல்லாக தெரிகிறதா? எப்பவுமே இறைபக்தியோட இருக்கணும். எவ்வளவு ஏற்றம் வந்தாலும் மாற்றம் வந்தாலும் என்னை நம்பும்போது அந்த முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில நிரந்தரமாக இருக்கும். உன் வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய மூன்று விஷயங்கள் என்னன்னு சொல்றேன், அதை கொஞ்சம் சரி செய்ய பழகு. உன் கூடவே இருக்கக்கூடிய நம்பிக்கை துரோகிய நல்லவங்க நினைச்சு பழகாத. தூரத்திலேயே இருந்தாலும் உன்னை பத்தியே எப்பவுமே புரணி பேசிக்கொண்டு இருக்கும் உறவுகளையும் யாரு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அளவா அவங்க கூட பேச்சு வச்சுக்கோ. இடம் பொருள் யாரு என்னன்னு தெரியாம எல்லார் முன்னாலையும் மனசுல பட்டதையெல்லாம் சட்டென்று பேசிவிடக்கூடிய உன் வாயையும் மனசையும் கட்டுப்படுத்திக்கொள் என் செல்வமே. எந்த இடத்துல இருந்தாலும் அளவா யோசிச்சு நிதானமா பேசு. உறவுகள்லாம் முன்ன பின்ன தப்பா நல்லவங்களா இருக்க தான் செய்வாங்க. நல்லவங்க கிட்ட நல்லா பேசு, கெட்டவங்க கிட்ட கொஞ்சம் யோசிச்சு பேசு. கூட இருக்கிறவன் நல்லவனா துரோகியான்றதை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா உன் விஷயங்களை அவர்களிடம் பேசு. ஏன்னா மிருகங்களை விட மனிதர்கள் ரொம்ப ஆபத்தானவர்கள் தான். மிருகங்களை பார்த்தா இது நாய் நல்லது, இது நரி கெட்டதுன்னு தெரியும். ஆனா மனிதர்களுக்கெல்லாம் ஒரே முகம்தான். பழகி கடிபட்ட பிறகுதான் தெரியும் இவன் நாயின்னு, பழகி ஏமாந்த பிறகுதான் தெரியும் இவன் நரி என்று. நரி எப்படி ஏமாத்துமோ அதே போல நல்ல விதமாக அன்பாக பண்பாக நல்லா பேசி உன்னை ஏமாற்றக்கூடிய நரிகளும், தேவைப்படுற இடத்துல நல்லா பேசிட்டு தேவைப்படாத இடத்துல உன்னை கடிச்சிட்டு போற நாய்களும் கூட இந்த உலகத்தில் இருக்கு. நான் என்ன சொல்ல வர்றேன், யாரை சொல்றேன்னு உனக்கு நல்லா புரியும். மனிதர்கள் கபடதாரிகள் போலதான், இடத்துக்கு ஏத்தா போலவும் ஆளுக்கு ஏற்றாற் போலவும் மாறிக்கிட்டே இருப்பாங்க.
நீ எப்போதுமே சரியானபடி பார்க்க பழகு. உன் எதிரே இருக்கும் மனிதனின் பார்வையில நீ யோசிக்க பழகு. எந்த தவறு நடந்தாலும் அவங்க ஏன் செஞ்சாங்க, எதுக்காக செஞ்சாங்கன்னு யோசிக்கும்போது, அவர்களிடத்தில் இருந்த அந்த விஷயத்தை நீ யோசிக்கும்போது சரி எது தவறு எதுன்னு உனக்கு சரியாக புரியும். அதே போல உன்னுடைய தவறுகளையும் நீ எப்போதும் ஒப்புக்கொள்ளவும் அதை மாற்றிக்கொள்ளவும் பக்குவப்பட்ட பிள்ளையாக இரு. தவறுன்னு ஒன்று நடந்துடுச்சுன்னா அதை சரி என்று நிரூபித்து வாதாடுவதை விட தவறு நடந்துடுச்சு இனிமே செய்ய மாட்டேன்னு தவறை திருத்திக் கொள்ள முயற்சி செய். இந்த உலகத்துல தவறே செய்யாதவங்க யாருமே இல்லை. நீயும் அப்படிதான் தவறு செஞ்சிருக்கியே தவிர சீக்கிரமே மாத்திக்கிட்டு உன் வாழ்க்கையை வாழப்பாரு. ஆசைகள் இல்லாத வாழ்க்கையை யாராலையும் வாழ முடியாது. ஆனால் ஆசைகளை நீ அளவோட வச்சுக்கிட்டீன்னா துன்பம் உன்னை விட்டு விலகி போகும். நிச்சயமாக உனக்கு விருப்பமானதையெல்லாம் நான் செஞ்சு தர்றேன். நதி என்னதான் கடல்ல போய் சேர்றோன்னு தெரிஞ்சாலும் போகிற பாதையை நிறுத்திக்கிறதில்ல. நதியாக இருக்கிற வரைக்கும் நல்ல குடிநீராக இருப்பது கடல்ல போய் சேர்ந்தா உப்பு கரிக்கும் நீராக மாறத்தான் போகுது. இருந்தாலும் அதனுடைய இலக்கில் உறுதியாக நதியாக ஓடி ஓடி போய் அதனுடைய லட்சியமான கடலில் சேரத்தானே செய்து. அப்படிதான் உனக்குன்னு நீ எந்த இடத்தை முடிவு செய்றியோ, எந்த இடத்தை அடைவதற்காக முயற்சி செய்றியோ அதை நிச்சயமாக அடைந்தே தீர வேண்டும். இடையில எத்தனை தடை வந்தாலும் தடங்கள் வந்தாலும் கவலைப்படாத. உன்னை நிச்சயமாக நான் ஜெயிக்க வைப்பேன். உன் வாழ்க்கையிலும் உனக்கான உயர்வை நான் கொடுத்தே தீருவேன். om muruga.